மேகதாது அணை திட்டத்தை செயல்படுத்த மாண்டியா அல்லது பெங்களூரு தெற்கு மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் வழங்க கர்நாடக அரசு முடிவு. தேயிலை பயன்படுத்தாத மூலிகை அல்லது தாவர பானங்களை தேநீர் என்று குறிப்பிடக்கூடாது என்று உணவு பாதுகாப்புத்துறை ஆணை. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே நிகழ்ந்த விபத்து தொடர்பாக அரசு பேருந்து ஓட்டுநர் கைது. சேலத்தில் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் பாமக சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையொட்டி நாளை முதல் ஜனவரி 5ஆம் தேதி வரை நீலகிரி மாவட்டத்தில் போக்குவரத்து மாற்றம். சேலத்தில் நடப்பதாக கூறப்படும் பாமக பொதுக்குழுவை சட்ட விதிகளின்படி தடுத்து நிறுத்தக் கோரி காவல் ஆணையரிடம் பாமகவினர் புகார். திருப்பூர் மாவட்டம் ஐயம்பாளையத்தில் முறையாக மின்சாரம் வழங்கக் கோரி கழுத்தில் பதாகைகளை கட்டி ஆர்ப்பாட்டம். மதுராந்தகம் அருகே சாலையோரம் நின்று கொண்டிருந்த மூடுந்து மீது அரசு பேருந்து மோதி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 1 விழுக்காடு குறைந்துள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். வங்கதேசத்தில் தொடரும் வன்முறைகளால் பதற்றம் அதிகரிப்பு. டாக்காவில் நடந்த வெடிகுண்டு தாக்குதலில் ஒருவர் பலி.